பன்னிரெண்டாம் வகுப்பில் பயாலஜி குரூப் எடுத்த மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பேராமெடிக்கல் கோர்ஸ், அதாவது மருத்துவ சார்ந்த துணை படிப்புகள், B.Pharm மருந்தியல் படிப்பு, இயன்முறை மருத்துவம், பிசியோதெரப்பி, அக்குபேஷனல் தெரப்பி, கண் தெரியாதவங்க அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பயிற்சி கொடுக்கக்கூடிய நிபுணராக மாறணும் அப்படின்னா aslp அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படிப்பு நீங்கள் படிச்சிருக்கணும். பிஎஸ்சி டெக்னீஷியன் சார்ந்த படிப்புகள், இமேஜிங் டெக்னாலஜி, எக்ஸ்ரே டெக்னாலஜி, இது போல் நிறைய ஒரு பத்தொன்பது வகையான மருத்துவத்துறை சார்ந்த துணை படிப்புகள் Tamil Nadu அரசு வழங்குதுங்க. Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த படிப்புகள் வழங்கப்படுது. ஆனால் அரசு கல்லூரிகளில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்துக்கும் குறைவாக தான் கட்டணங்கள் வசூலிக்கிறாங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பயாலஜி குரூப் எடுத்து பாஸ் பண்ண மாணவர்கள் இந்த கல்லூரியில் சேர முடியும். இதற்கான விண்ணப்பம் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் வெளியிடுவாங்க. இந்த படிப்புகள் சார்ந்த பிரிவுகள் ஏதாவது சந்தேகம் இருக்குது, இந்த கல்லூரியில் எப்படி சேர்றது, விண்ணப்பிக்கிறது, இந்த சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்கிற எண்ணுக்கு கூப்பிடுங்க, நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம். அனைத்து சந்தேகங்களுக்கும் பதில் கிடைக்கும். இந்த நிகழ்வை பார்த்து ரசித்த அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் inilam5land நேயர்கள் சார்பாக ஒரு நன்றிங்க. அடுத்த நிகழ்வில் உங்களை சந்திப்போம். டாடா.